சரவணன் சாமியாரா வந்திருக்காரு. அதை பார்த்தோன்னே பாண்டியனுக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வந்து ஒரு அடி அடிக்கிறாரு. அடிச்சுட்டு சொல்றாரு, நீ எதுக்காக இப்படிலாம் பண்ற? ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு ஏதோ 2-3 பொண்ணு தான் பார்த்துருக்கோம், அதுக்குள்ளேயே நீ சலிச்சு போய் சாமியார் ஆயிடுவியா? இப்படிதான் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கரமா கோவப்படுறாரு. இங்க பார், இந்த வேஷம்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் கூட உன் உடம்புல இருக்கக்கூடாது, ஒழுங்கா வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்றாரு. இல்லப்பா, என்னால நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, என்னை பத்தி தான் வீட்டுல ரொம்ப கவலைப்படுறீங்க. அது மட்டும் இல்ல பாருப்பா, நீ காலில் செருப்பு கூட இல்லாம முள்ளு குத்தின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்க. எனக்கு வேண்டாம், எனக்கு எந்த பொண்ணும் வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் இப்படி தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருடா, ஏற்கனவே 2 பசங்க என் பேச்சை கேட்காம போய் கல்யாணம் பண்ணிட்டானுங்க, அதுவே பயங்கரமா கோவமா இருக்கு. அடுத்தது நீயும் என் பேச்சை கேட்காம ஏதாவது பண்ண எனக்கு எவ்வளோ கோவம் வரும்னே தெரியாது. இப்போ நீ பண்றதும் தப்பு தான். அம்மா அப்பா நாங்கள் இருக்கோம்ல, எங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேருக்கு கல்யாணம் ஆகாம எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்கெல்லாம் சாமியாராக ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாங்க. ஆமா ஆமா, அப்பா சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றாரு. அப்படி சாமியாரா ஆகணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம மாமா தான் ஆகணும், அவருக்கு தான் ரொம்ப நாளா கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே பழனி சொல்றாரு, டேய் உங்க பிரச்சனையில என்ன ஏன் இழுத்து விடுறீங்க? எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு எதுக்கு சொல்றேன்? நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் எத்தனையோ வாட்டி கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நான் கேட்டேன். எனக்கு ஏதோ ஒரு பொண்ணை காமிச்சிங்க, அதை பிடிக்கலன்னொன்னே அதோட விட்டுட்டீங்க. இப்போ வரைக்குமே என்னை பத்தி நீங்க யாருமே கவலைப்படலை, எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்றியா நீ அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்றாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே சிரிக்கிறாங்க. சரி சரி விடுங்க, அதெல்லாம் அதை பற்றிலாம் பேச தேவையில்ல. இங்கே பாரு, கல்யாணம் ஆகலைன்னா உடனே சாமியாரெல்லாம் ஆகக்கூடாது, பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மீனா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. பாத்தியா இங்கே நடக்கிற கூத்தெல்லாம் பார்க்கும்போது ஜாலியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? அவர் சாமியாராக வந்திருக்காருன்னு எல்லாரும் வருத்தப்படுறாங்க, நீங்கள் என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்க? பின்ன இதெல்லாம் பார்த்தா காமெடியாக தான் இருக்குது. மாமா ஒரு பக்கம் பார்த்தா செருப்பு போட மாட்டார், இன்னொரு பக்கம் பார்த்தா சரவணன் சாமியாராக வந்திருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே காமெடியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இதெல்லாம் கஷ்டப்படாத ராஜி, அவர் சாமியார் விஷயத்தெல்லாம் 5 நிமிஷத்தில் நம்ம கலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா.